namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி பிளவுபட்டிருக்கிறது. இவர்கள் ஒன்றாக இணையப் போகிறார்கள், இணையவில்லை. அம்மையார் sasikala அவர்கள் டெல்லி மட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார், பேசவில்லை, பணத்தை இறக்கி செலவு பண்ணவில்லை. ஏன்னா டிடிவி தினகரன் முதற்கொண்டு திவாகர் முதற்கொண்டு விசுவாசமாக இருக்கிறார், துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று பல்வேறு செய்திகளை நம்ம அலசி ஆராய்ஞ்சு ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம செய்தியை வெளியிட்டோம். சில விஷயங்களை சொல்ல முடியாத தகவல் இருக்குது, அதை சொல்ல முடியாத இளமறை காயாக நம்ம சொன்னோம். இப்போ edappadi palanisamy அவர்கள் நீதிமன்றத்தின் வாயிலாக விலக்களிக்க வேண்டும் என்றும் வீட்டில் வந்து விசாரிக்க வேண்டும் என்று இருதரப்பினராக இருதரப்பு வாதங்கள் வைத்திருந்தாலும் கூட, ஒருவேளை edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் sasikala இவர்கள் எல்லோருமே இணைந்து விட்டாலும் கூட இந்த கொடநாடு வழக்கிலிருந்து யாருமே தப்பிக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் செய்யணும். அம்மையார் sasikala வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவே அமர்ந்து விட்டாலும் கூட, அல்லது ஓ பன்னீர்செல்வமே பொதுச் செயலாளராக அமர்ந்து விட்டாலும் கூட, அல்லது வேலுமணியே பொதுச் செயலாளராக அமர்ந்து விட்டாலும் கூட, எந்த சூழ்நிலையிலும் யாரோ ஒருத்தர் ராமன் சுப்பன் மணியை யாவன் யார் வேணாலும் நீங்கள் பொதுச் செயலாளராக வந்துங்க, இதுதான் தொண்டருக்கான கட்சிங்கிறீங்க. அப்படி ஒரு வேளை நடந்தால் நல்லதுதான். ஒருவேளை எப்படி நடந்தாலும் edappadi palanisamy இந்த கொடநாடு வழக்கிலிருந்து ஒருபோதும் அவர் அதிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வேலைகளை செய்யக்கூடாது. உண்மை நிலையை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்த வேண்டியது நீதிமன்றத்தினுடைய கடமை. நீதிமன்றம் இந்த விஷயத்தில் ஓரவஞ்சனையாக செயல்படுமாயின் நாட்டில் இனி நீதியை பற்றி இனிமேல் யாருமே பேசக்கூடாது. நீதி நம்மை காப்பாற்றும் என்று யாருமே பேசக்கூடாது. அதாவது கோடநாட்டில் வந்து 2006 to 2011 தோராயமாக நெடுஞ்சாலைத்துறை சம்பந்தமாகவே கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8,000 கோடி சொல்கிறாங்க. நெடுஞ்சாலைத்துறையில் மட்டும் 7-8,000 கோடி ரூபா வந்து edappadi palanisamy வசம் ஒப்படைக்கப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறையில் மட்டும் ஒரு 8,000 கோடி அப்படின்னா, இன்னும் பொதுப்பணித்துறைக்கு, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்விற்கு, வேளாண்மை துறையிலே அந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்துச்சு. அதாவது ஊழல் நடக்காத துறையே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஆளுமையான அரசியல் பண்ணினாரு, நல்ல அரசியல் பண்ணாங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஒட்டுமொத்தமாக பண ஆசை, பண தேவைகள் என்பது அம்மையார் sasikala அவர்களுக்கு மட்டும் தேவைப்படலை. விவேக் ஜெயராமன் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கு, திவாகர் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கு, பாஸ்கரனுக்கு தேவைப்பட்டிருக்கு, இளவரசிக்கு தேவைப்பட்டிருக்கு, என்ன ஓ பன்னீர்செல்வத்துக்கு தேவைப்பட்டிருக்கு, நத்தம் விஸ்வநாதனுக்கு தேவைப்பட்டிருக்கு, வைத்தியலிங்கத்துக்கு தேவைப்பட்டிருக்கு, பழனியப்பனுக்கு தேவைப்பட்டிருக்கு. ஆக நத்தம் விஸ்வநாதன்லேருந்து எல்லாத்துக்குமே பண ஆசைகள் தேவைப்பட்டிருக்கிறது. தேவைப்படக்கூடிய அளவுக்கு தேவையை தாண்டி ஊழல் முறைகேடுகளை செய்து அதில் கிடைக்கக்கூடிய கமிஷன் மட்டுமே தோராயமாக ஒரு 15% மேலாக அம்மையார் sasikala அவர்களிடம் கொடுத்து வைத்து அந்த பணம் வந்து கேசியர் எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுத்து வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. தோராயமாக 900 ஏக்கர் 3 மடங்கு மொத்தமாக, அதாவது கொடநாடு ஏரியாவோட இடம் மட்டும் 900 ஏக்கருங்கிறாங்க. மொத்தம் இன்னும் இடம் சேர்த்து நம்ம ஒரு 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 குளத்து பக்கத்தில் ஒரு இடம் இருக்குன்னா கரையை நோண்டி இடம் பிடிப்பாங்களே விவசாயிகள். சில பேர் பேராசைப்பட்டு அடுத்தவர் குடி கெட்டு போகணும் அல்லது பொதுநலம் கெட்டு போகணும், அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாமல் கரையை நோண்டி இடம் பிடிப்பாங்க இல்லையா சில சுயநலவாதிகள். அதே போல் 1450 ஏக்கர் வந்து கொடநாடு ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது ஜெயலலிதா, தினகரன், சுதாகரன், இளவரசி என்ன இவர்களுடைய சொத்து மதிப்பு மட்டுமே தோராயமாக 2 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. எப்படி 2 லட்சம் கோடி? ஓபிஎஸ், நத்தம் விஸ்வநாதன், பழனியப்பன், வைத்தியலிங்கம், எடப்பாடி பழனிச்சாமி, இந்த 1 2 3 4 5 பேர் பழனியப்பன் உட்பட இவங்க தான் வந்து அந்த கொடநாடு விஷயத்திலையும் சரி, கமிஷன் போக்குவரத்துலையும் சரி, அம்மையார் sasikala அவர்களிடத்துல பணத்தை வசூல் செய்து கொடுப்பது. இது ஒட்டுமொத்த எஜமான் யாருன்னா எடப்பாடி கேசிஆர். இதில் வந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்க, டேய் போடா லூசு பையில, எங்கள் எடப்பாடி எப்படி தெரியுமா, எடப்பாடி எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம், சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்பித்து விடலாம், இறைவனுடைய பார்வையிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. என் மேல ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து பொய் கேஸ் போட்டார், அவர் இன்னைக்கு மெண்டலா இருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, சட்டம் தன் கடமையை செய்யாமல் போகலாம், காலம் தன் கடமையை சரியாக செய்யும். அதாமே sasikala வா இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆரா இருக்கட்டும், நம்ம எல்லாத்தையுமே மதிக்கிறோம். ஆனால் தவறு யார் செஞ்சாலும் தவறு தானே. அம்மையார் sasikala அவர்களால் வாழ்ந்தவர்கள் எத்தனை பேரோ, வீழ்ந்தவர்களும் அத்தனை பேர் இருக்கிறார்கள். எந்த தொண்டன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். மன்னார்குடி வகையராவுக்கு யாராவது காசு கொடுக்காம 2 கோடி 5 கோடின்னு பணம் கொடுக்காம யாராவது சீட்டு வாங்க முடியுதா? மாதிரி sasikala வுக்கு நேரடியாக பணம் கொடுக்கறனாலும் டாக்டர் வெங்கடேஷுக்கோ திவாகருக்கோ யாரையாவது போய் பிடிச்சி தானே நீங்கள் சீட்டு வாங்கணும். 2011 வாசுதேவநல்லூரில் துரையப்பான்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போட்டி போடுறாரு. ஒரு டாக்டர், போலி டாக்டர், ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார். சட்டமன்ற அலுவலகத்துக்கு, தொகுதிக்குள்ள இருக்கிற சட்டமன்ற அலுவலகத்துக்குள்ள சரியா வரமாட்டாருங்கிற ஒரு செய்தியை நம்ம போட்டோம். உடனே தொடர்பு கொண்டு, டேய் யாரா நீ தான் ழகரம் பத்திரிகை ஆசிரியரா, வா, உன்னை நீ எங்கடா இருக்க வீடு, சென்னையில் திருச்சியிலடா, வாடா உன் தலையை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுத்தாள். எப்படி கொலை மிரட்டல் விடுத்தார் அந்த சட்டமன்ற உறுப்பினர். அது சில ஊடகங்களில் புதிய மாற்றம், இன்னும் சில ஊடகங்களில் வந்து அது என்னை பற்றி செய்திகள் வந்தது. இந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த அளவுக்கு ழகரம் ஆசிரியரை கொலை மிரட்டல் விடுத்தார் என்று அரசியல் மாற்றம், இன்னும் ஒரு சில புத்தகங்களில் வந்து அடுத்த தலைமுறை, புதிய தலைமுறை, இன்னும் ஒரு இதில் வந்து செய்தி வந்துச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கு அடிப்படை உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒரு ஏழை எளியவனுக்கு சீட்டு கொடுத்தார்கள் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிடையாது. கோடி ரூபாய் கொடுத்து டாக்டர் வெங்கடேஷ்கிட்டே யார்கிட்டே கோடி ரூபாய் கொடுக்கணும், கொடுத்தாதான் சீட்டு கிடைக்கும்.
நீங்கள் கொஞ்சம் நஞ்ச இது பண்ணலை, அப்படி எல்லா இதுக்கும் செஞ்சுட்டு தான் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தடுமாறி நிற்கிறது. இப்பவும் சொல்கிறோம், நம்ம அம்மையார் சசிகலாவுக்கு ஆதரவாக பேசுகிறோம். ஆதரவாக பேசுகிறோம்னா ஏன் பேசுகிறோம்? முதலமைச்சர் பதவியே எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்து போனார், இடைக்கால பொதுச் செயலாளராக போனார், இடையிலேயே கழட்டி விட்டுட்டீங்க. துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் இருந்தார். விநாச காலை விபரீத புத்தி என்பது போல அவருடைய குணங்களால் அவர் நிராகரிக்கப்பட்டார். அதுதான் நடந்தது. ஆகையினால கொடநாடு பிரச்சனையில இவங்க இந்த அளவுக்கு தில்லு முள்ளு அடிமட்டத்தில் உள்ளவனுக்கு சீட்டு கொடுக்கல, போகல வரல, காசு பணம் வாங்கல கொடுக்கல, 1008 விஷயங்கள் இருந்தாலும் இந்த கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி குற்றவாளியாக இருந்தாலும் சரி, வேலுமணி குற்றவாளியாக இருந்தாலும் சரி, தங்கமணி குற்றவாளியாக இருந்தாலும் சரி, பழனியப்பனோ வைத்தியலிங்கமோ நத்தம் விஸ்வநாதனோ யார் குற்றவாளியாக இருந்தாலும் இதிலிருந்து தப்பிக்க கூடாது. அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் ஒன்றா இணைஞ்சு அரசியலில் சந்திக்கிறாங்கன்னு வைங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொண்டர்கள்லாம் சந்தோஷப்படுறாங்கன்னு வைங்க. அங்கே ராம் பகதூரா ஓம் பகதூரா அவர் இறந்து போனதுக்கு யார் அவருடைய ஆத்மா வந்து எப்படி மன்னிக்குமா? கனகராஜ் விபத்தில் கொல்லப்பட்டாரு, அது விபத்தல்ல கொலைதான் என்று பல ஊடகங்களில் செய்தி வருகிறது. அப்ப அந்த ஆத்மாலாம் எப்படி மன்னிக்குமா? எடப்பாடி பழனிசாமியை மன்னிக்குமா? அல்லது இதில் சம்பந்தப்பட்டவர்களை மன்னிக்குமா? கொலை என்றால் உயிர் என்றால் எல்லாமே உயிர் தானே. அப்படி பார்க்கிற பொழுது அங்க போய் அந்த கொடநாட்டுக்குள்ள வீடியோ வந்து இயக்குறவன், கேமராவை இயக்குறவன், வாட்ச்மேனு இவங்களெல்லாம் கொன்று விட்டு உள்ள இருக்க டாக்குமெண்ட்டை தூக்க வேண்டிய அவசியம் என்ன? இதில் ஆவணங்களை எடுத்துட்டு போனாங்க பார்த்தியா? யாரோட ஆவணங்கள் இருந்துச்சுன்னா ஓ பன்னீர்செல்வம், நத்தம் விஸ்வநாதன், பழனியப்பன், வைத்தியலிங்கம், எடப்பாடி பழனிசாமி, இந்த 1 2 3 4 5 பேரோட ஆவணங்கள் தான் பெரிய அளவுக்கு இருக்குது. அந்த ஆவணங்களை நம்ம எடுக்காம எடப்பாடி பழனிசாமி விட்டுருக்கும் பட்சத்தில், அதாவது அம்மையார் sasikala அவர்கள் அந்த அளவுக்கு சிந்திக்கலைன்னா அவருக்கு யாரும் கெட்டதை தான் சொல்லிக் கொடுப்பாங்க, நல்லதை ஒருபோதும் டிடிவி தினகரனோ டாக்டர் வெங்கடேஷோ திவாகரோ யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் ஆக்கிட்டு அப்புறம் நீக்கினாங்க பார்த்தீங்களா, அப்போவே கொடநாட்டில் உள்ள டாக்குமெண்ட்டை எடுத்துருக்கணுமே, அதிகாரம் நம்ம கையில் இருக்கு, நம்மளை யார் என்ன பண்ண முடியுங்கிற ஒரு வன்மம் அவர்கள்ட்ட அம்மையார் sasikala அவர்கள்ட்ட இருந்து போச்சு. அந்த அதிகாரம் நம்மளை யாரும் எதுவுமே செய்ய முடியாது, காலில் உளுந்துதானே கும்பிட்டாங்க, இவங்களால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு திமிரு அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. எல்லாத்துக்குமே இருக்கும் தான், அந்த ஆளுமையில் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். என் கூடவே இருக்கிறவன் நிறைய பேர் துரோகம் பண்ணியிருக்கானே நினைச்சு இன்னைக்கு நினைச்சா நான் வருத்தப்படுவேன் இல்லையா ஒவ்வொருத்தரும். அது போல காலில் உளுந்து கும்பிட்டவன்லாம் நம்ம காலடியில இருப்பான் அப்படின்னு அம்மையார் sasikala அவர்கள் நினைச்சாங்க. அந்த காலடியிலே உழுவக்கூடாது, உனக்கும் முதுகு இருக்கு, எலும்பு இருக்கு, நீ நிமிந்து நிக்கணும்னு சொல்லி டிடிவி தினகரன் சில வகையில விநாசகால விபரீத புத்திங்கிற வகையில பாடம் கற்றுக் கொடுத்துட்டாரு. அதனாலதான் அம்மையார் sasikala அவர்களுக்கு இன்றைக்கு வந்து அது எதிரியா, பலமான எதிரியா எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாரு.
edappadi palanisamy, O Panneerselvam, அம்மையார் sasikala, டிடிவி தினகரன் இவர்கள் எல்லாமே மறைமுகமாக அவர்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகமும் பண்ணிக்கிட்டாங்க, பயனடைந்து கொண்டார்கள். பயனடையாதவர்கள் யாருன்னா தலைவாசல்ல இருக்கக்கூடிய சுரேஷோ, கஞ்சமலையோ, ஸ்ரீராமோ, இன்னும் பல நபர்கள் வந்து அம்மையார் sasikala வோட விசுவாசி என்று என்னிடத்துல தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மையார் sasikala ஏன் கட்சியை கைப்பற்றலை, ஏன் கட்சியை கைப்பற்றலை, ஏன் கட்சியை கைப்பற்றலை அப்படி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு 1000 கோடி ரூபா டெண்டர் விடுறாங்கன்னா அதில் 600 கோடி ரூபா தான் வேலையே நடக்கும். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு தெரியாமலேயே, அம்மையார் sasikala அவர்களுக்கும் கொஞ்சம் தெரிந்தும் தெரியாமலே 1000 கோடி ரூபா ஒரு டெண்டர் நடக்குதுன்னா, ஒரு நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை வேலை நடக்குதுன்னா அதில் 600 கோடி ரூபா வேலை. அந்த 600 கோடி ரூபாயில 300 கோடி ரூபா தான் வேலை நடக்கும். மீதி 300 கோடி ரூபா டெண்டர்காரன் எடுத்துக்குவான், 300 கோடி கமிஷன் இங்கே வட்டம் போக்குவரத்து மாவட்ட செயலாளர்னு கொடுப்பான். மீதி 400 கோடி ரூபா வந்து யாருக்கிட்ட வரணும்? அம்மையார் sasikala ட்ட வந்தாகணும். தரமற்ற பணிகள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நடந்துச்சு. இதெல்லாம் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் ஊழல் முறைகேடு, நேரடியாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஊழல் முறைகேடு செய்யவில்லை. ஆக பொதுப்பணித்துறையில் 1000 கோடி ரூபாய் நடந்தாலும் அதே நிலைமை தான். 2011 to 16 கொடநாட்டில் இருந்தாங்க. 11 to 16 அந்த காலகட்டத்தில் அவங்க அந்த இயற்கை சூழலை அவங்களுடைய மன நிம்மதிக்காக வேண்டி அங்கே போனாங்க. நத்தம் விஸ்வநாதன், எடப்பாடி பழனிசாமி, வைத்தியலிங்கமும் கொடநாட்டில் அடித்த கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு மேலே அந்த சம்பந்தப்பட்ட பணங்களை வந்து எங்கேயோ பதுக்கி வைத்திருக்கிறார்கள். இவர்கள் கொலைகள் மட்டும் செய்யவில்லை. யாரு? கொலைகள் மட்டும் செய்யவில்லை, சம்பந்தப்பட்ட ஆவணங்களையும் எடுத்து வந்திருக்காங்க. இப்போ இந்த ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்போ நீதிமன்ற விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. பாஜக வந்து முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தோட ஆவணமும் நத்தம் விஸ்வநாதனோட ஆவணமும் இருக்கு. நத்தம் விஸ்வநாதன் எங்க சொத்து வச்சிருக்காரு தெரியுங்களா? இலங்கையில நிலக்கரி சுரங்கம் வச்சிருக்கார். சரி, செந்தில் பாலாஜியை நீங்க வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சி கை வச்சு அவரை தூக்கி ஜெயிலில் வச்சிங்க. நான் ஒரு சவால் விடுகிறேன். நத்தம் விஸ்வநாதன் நிலக்கரி சுரங்கம் இலங்கையில வைத்திருக்கிறார், துபாயில ஹோட்டல் வச்சிருக்கார், தங்கம் விடுதி, பெரிய நட்சத்திர 5 நட்சத்திர ஹோட்டல் வச்சிருக்கார். அப்ப நத்தம் விஸ்வநாதனை அமலாக்கத்துறை உள்ள புகுந்து தூக்கணுமா இல்லையா? அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா? ஓ பன்னீர்செல்வம் மேற்கு தொடர்ச்சி மலை வரலையும் கொடைஞ்சு எடுத்து ஏகப்பட்ட நிலங்களை வாங்கி கையாடல் பண்ணி வச்சிருக்காரு, பல பினாமிகள் வச்சிருக்காரு. வைத்தியலிங்கமும் அது போல ஏகப்பட்ட பினாமிகளை வைத்திருக்காரு. பழனி அப்பன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அந்த சேர்த்து வச்ச கருப்பு பணத்தில் கொஞ்சம் டிடிவி தினகரனுக்கு ஒரு 100 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. பார்த்தாரு, டிடிவி தினகரன் நம்மளை மொட்டையடிச்சிருவாரு அப்படின்ட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துலேருந்து அமமுகவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிட்டு இப்போ எம்பி தேர்தலில் தர்மபுரியில் நிற்க போறார். தர்மபுரியில் அங்கே டிடிவி தினகரன் ஜெயிக்க விடுவாரா? தன்னை விட்டு போன கோமணத்தை அறுத்தறியணும்னு நினைப்பாரா, நினைக்க மாட்டாரா? கோமணம்னா இவர் போறவங்களை பூரா கோமணம்னு சொல்றாரு, அதுக்கு தான் நான் சொல்றேன் கோவணம்.
ஆக இந்த கொடநாடு பணத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வம், நத்தம் விஸ்வநாதன், எடப்பாடி பழனிசாமி, வைத்தியலிங்கம், பழனியப்பன் இவர்களெல்லாம் சேர்த்து வைத்த கருப்பு பணம் கொஞ்சம் கொஞ்சமாக அமமுகவுக்கு போயிட்டு கொஞ்சம் செலவு பண்ணிட்டு அப்படியே அதிமுகவுக்கு போறாங்க, சில பேர் திமுகவுக்கு போறாங்க. இந்த நிலைமையில நீங்க செந்தில் பாலாஜியை மட்டும் பாரதிய ஜனதா கட்சி தூக்கி வச்சு நீங்க ஜெயிலில் போட்டு நீங்க வந்து கொடுமைப்படுத்துறீங்க. கொடுமைப்படுத்தல அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போகல. ஏன்னா அதிகாரம் உள்ளவங்க அங்க வந்து ஒரு இதாக தான் இருப்பாங்க, அது மாற்றுக்கருத்துல. ஆனால் செந்தில் பாலாஜியை நீங்க தூக்கி ஜெயிலில் வச்சு இந்த அளவுக்கு விசாரணை பண்ணி எல்லா விஷயத்தையும் நீங்க வெளியில கொண்டு வந்து இத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டாரு, அவ்வளவு ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்லக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி ஏன் நத்தம் விஸ்வநாதன் நிலக்கரி சுரங்கம் இலங்கையில் வச்சிருக்காரு, துபாயில் ஹோட்டல் வச்சிருக்காரு, ஏன் அவர் மேல ரைடு நடத்தல? ஓ பன்னீர்செல்வம் மேற்கு தொடர்ச்சி மலை வரலையும் சொத்து வச்சிருக்காரு, ஏன் அவர் மேல ரைடு பண்ணல? பழனியப்பன் எந்த அளவுக்கு சொத்து மதிப்பு வச்சிருக்காரு, எந்த அளவுக்கு கருப்பு பணத்தை கொடநாட்டு பணத்துல அவருடைய ஆவணங்கள் அங்க இருக்கு, பணமும் இங்க இருக்கு. edappadi palanisamy ஒட்டுமொத்தமாக 25 ஆண்டு காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கேசியரா இருக்காரு, அவரை ஏன் இதுவரையிலும் ஜெயிலில் தூக்கி போடல? அப்ப இதுக்கெல்லாம் விடிவு காலம் எப்போ வரும்? இந்த கொள்ளை சம்பந்தப்பட்டவைகள் நடந்திருக்கிறது. 24 மணி நேரமும் மின்சாரம் நிறுத்த முடியாத லெவலுக்கு அந்த கொடநாட்டில் எல்லா வசதிகளையும் செய்திருக்கிற நிலைமையில எப்படி மின்சாரம் தடைபட்டது? அப்ப தங்கமணி இதுல மாட்டணுமா வேண்டாமா? தங்கமணி அமைச்சருக்கு தெரியாமல் இது எப்படி நடக்கும்? ஏன்னா தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடக்கும்போது நான் வந்து டிவியில பார்த்தேன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னது மாதிரி தங்கமணி வந்து நான் டிவியில பார்த்தேன்னு சொல்ல முடியுமா? இன்னும் இருக்கக்கூடிய கோர்ட்ல கொண்டு போய் நிப்பாட்டக்கூடிய சாட்சியாளர்களை எதுக்கு வேலுமணிக்கும் தங்கமணிக்கிட்டும் எதுக்கு போறாங்க? அப்ப பெரிய அளவுக்கு சந்தேகம் இருக்குதா இல்லையா? அப்ப edappadi palanisamy பற்றி அம்மையார் sasikala வாய் திறந்து எதுவுமே சொல்ல மாட்டாராம். எடப்பாடி பழனி அம்மா குடியிருந்த கோயிலில் edappadi palanisamy இப்படி ஆட்களை விட்டு கொள்ளையடிக்க வச்சுட்டாரு, இப்படிலாம் நடந்துச்சேன்னு சொல்லி அம்மையார் sasikala ஒரு வார்த்தையும் பேச மாட்டாங்களாம். அப்ப கேசிஆர் edappadi palanisamy அம்மையார் sasikala வுக்கு ஒரு பங்கு கொடுக்க போறாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. நாம என்ன சொல்றோம்னா, அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வரணும்னா எனக்கு துரோகம் பண்ணிட்டார் edappadi palanisamy, எனக்கு துரோகம் பண்ணது கூட பெரிய விஷயம் இல்லை, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு இந்த அளவுக்கு துரோகம் செய்திருக்கிறார், உள்ள புகுந்து இந்த அளவுக்கு கொள்ளையடிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதுபோக அங்க இருக்கக்கூடிய கொடநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அந்த பர்னிச்சர் வேலை பார்த்த சஞ்சீவனுக்கு மாநில இலக்கிய அணி செயலாளராக என்னமோ பொறுப்பு கொடுத்துருக்கீங்களா, அந்த கட்சியில மாநில அளவில் பொறுப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப edappadi palanisamy அவர்கள் தான் குற்றங்களை மறைப்பதற்கு எந்த கட்டத்திற்கும் செல்லுகிறார் என்பதற்கு சாட்சியாக பல ஆவணங்களை இவர்கள் வந்து கடத்தி இருக்கிறார்கள். அந்த ஆவணங்கள் எங்கே இருக்கிறது? கனகராஜ் மூலமாக வந்த ஆவணங்கள் அது எடப்பாடி பழனிச்சாமி கிட்ட இருக்கா, அம்மையார் சசிகலாட்ட இருக்கா? அம்மையார் sasikala அவர்களிடம் அந்த ஆவணங்கள் சென்றதினால்தான் அவர் பேசாம அமைதியா இருக்காரா என்ற ஒரு கேள்வி நமக்கு எழவில்லை, பொதுமக்களுக்கு எழுகிறது. என்னடா அது, அம்மையார் sasikala அவர்களுக்கு ஆதரவாக செய்தி போட்ட ழகரம் பத்திரிகையோட ஆசிரியர் ரங்கராஜ் மனவாடுன்னு சொல்லிக்கிட்டு இப்ப திடீர்னு இப்படியே சொல்றாப்புலையே. நாம ஒரு பக்கம் பாராட்டியே சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, யாரை வச்சு நம்ம கஞ்சி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. முருங்கைக்கீரை, ரேஷன் அரிசி சுண்டி தின்னுட்டு பேசாம படுத்துருவோம். நம்ம கிராமத்தில் வந்தவன், ஏசியிலே வாழ்ந்த ஆள் கிடையாது. ஏன்னா ஆகையினால நம்ம நிறைகளையும் சொல்றோம், குறைகளையும் சொல்றோம். அம்மையார் sasikala அவர்கள் ஏன் எடப்பாடி பழனிச்சாமி குற்றவாளி, கொடநாடு வழக்கிலே குற்றவாளி என்று ஏன் சொல்லவில்லை? 4 ஆண்டு காலம் சிறையில் இருந்தீர்கள் அல்லவா, அந்த வழி உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அப்ப எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்கணுங்கிறத தாண்டி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் குடியிருந்த கோவிலிலே கொள்ளையடித்திருக்கிறார்களே, அப்ப அந்த கொள்ளையடித்ததற்கு முழு காரணமாக இருந்தவர் சஞ்சீவன் என்பவர். கொடநாடு பர்னிச்சர் மற்றும் அங்க இருக்கக்கூடிய வனக்காடு பகுதியிலெல்லாம் வந்து மரத்தை எல்லாம் என்னென்ன மரம், சந்தன மரமோ எல்லா மரத்துலேருந்து எடுத்து வந்து கதவு செஞ்சு எல்லா வேலையும் பார்த்தவர் சஞ்சீவன். அவருக்கு நீங்க மாநில அளவில் வர்த்தக அணி செயலாளர்னு எதுக்கு எடப்பாடி பழனிசாமி போட்டு கொடுத்தார்? அப்ப எந்த அளவுக்கு கொடநாட்டில் இந்த கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டதில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டு இருக்கிறார் என்பது தெரிந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி உண்மையாகவே ஆளுமையாக வந்து இந்த கட்சியை கைப்பற்றி 2026 நான் முதலமைச்சராக வந்திருக்கிறேன் பாருங்கள், வரப்போகிறேன் பாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது என்று சொல்வதற்கு முன்பாக ஒரு கணம் அவருடைய முதுகை அவர் திரும்பி பார்க்க வேண்டும். தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்த போது நான் டிவியில பார்த்தேன்னு சொல்லி ஒரு பொறுப்பற்ற முதலமைச்சராக சொல்வதற்கு காரணம் என்ன? பொள்ளாச்சியிலே பாலியல் ரீதியான படுகொலை நடந்த போது அந்த பொள்ளாச்சியிலே பாலியல் ரீதியான கொலைகளில் ஈடுபட்ட அந்த பாலியல் ரீதியான வகைகளில் ஈடுபட்ட அந்த கயவர்களுக்கு துணை போனது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை விட எடப்பாடி பழனிசாமி துணை போயிருக்கிறார். சட்டத்தின் பார்வையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தப்பித்து விடலாம், ஆனால் இறைவனின் பார்வையிலிருந்து ஒருபோதும் தப்பித்து விட முடியாது. அந்த அளவுக்குத்தான் எல்லோருக்குமே தண்டனை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சட்டம் உறங்கலாம், இறைவனின் பார்வை ஒருபோதும் தூங்காது. அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பார்கள். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி ஒரு நாள் சிக்குவார், அந்த நாள் நீண்ட தூரம் இல்லை. இந்த கொடநாடுல சஞ்சீவன் என்பவர் அந்த கதவு செஞ்சது, பர்னிச்சர் பண்ணது, அனைத்து வேலைகளையும் செய்தவருக்கு எதற்கு மாநில வர்த்தக அணி செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது? இதுல என்னன்னா, இந்த ஆவணங்கள்லாம் கனகராஜ் மூலியமாக கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் 4 மூட்டையா 4 பையான்னு தெரியல, 5 பையான்னு தெரியல. அந்த கொடுக்கப்பட்ட ஆவணங்கள்லாம் முழுக்க முழுக்க சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவன் வசம்தான் அந்த ஆவணங்கள்லாம் ஒப்படைக்கப்பட்டது இருக்குது. அந்த ஒப்படைக்கப்பட்ட பின்னர் கனகராஜ் விபத்துக்குள்ளாகிறார். அந்த கனகராஜ மல்லிகா நல்லுசாமிங்கிறவங்க மூலியமாக தான் அதை வந்து விபத்தாக்கி கொலை செய்திருக்கிறார்கள் என்ற விமர்சனங்கள் வருகிறது. ஆக எடப்பாடி பழனிசாமி கொடநாடு வழக்கிலே சிக்கப்போவது உறுதி.
என்ற விஷயம் என்பதை தாண்டி அதை காப்பாற்றுகிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்கிறது. எடப்பாடி பழனிசாமியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற பொழுது பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளை நாம் கைப்பற்றி விடலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கங்கணம் கட்டி கொண்டு இவர்களை இணைய விடாமல் செய்வது என்பதை தாண்டி edappadi palanisamy கொடநாடு வழக்கில் எந்த வகையிலும் தண்டிக்கப்படக்கூடாது அதாவது என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நமக்கு கிடைத்த மறைமுக அடிமை. ஓபிஎஸ் ஒரு பக்கம்னா இபிஎஸ் ஒரு பக்கம், சிறுபான்மை ஓட்டுகளை பிரிக்கணும், திராவிட முன்னேற்ற கழகம் தோற்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியை இந்த அளவுக்கு கலட்டி விட்டு நயவஞ்சகமாக பகைத்துக் கொள்வது போல இவர்கள் செய்திருக்கிறார்கள். உண்மையாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்லா இருக்கணும், தமிழ்நாடும் நல்லா இருக்கணும்னா நான் அம்மையார் sasikala தான் பொதுச் செயலாளராக வரணுங்கிறது கிடையாதுங்க. வேலுமணி வரலாம், sengottaiyan வரலாம். ஏன்னா இவர்கள் இரண்டு பேர்த்துல கூட யாராவது வரலாம். அம்மையார் sasikala கூட அவைத்தலைவராக வரலாம், மாற்றுக்கிறதுல. ஆனால் இவருடைய மன்னார்குடியனோட வகையரா விவேக் ஜெயராமன்லேருந்து இன்னும் மற்றவங்க எல்லாருமே டாக்டர் வெங்கடேசிலேருந்து இன்னும் பணம் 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 என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அம்மையார் sasikala அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிற தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 1000 பேர் இருக்காங்க, அதுக்கு மேலே கிடையாது. எல்லாமே அங்கங்கே போயிட்டே இருக்காங்க. இப்போ திருச்சி மாவட்டத்தில் அமமுகவில் வந்து ஒரு 200 பேர் அதிமுகவுக்கு போகிறாங்க. டிடிவி தினகரன் சொல்கிறாரு, செந்தில் பாலாஜி நாங்கள் கழட்டி போட்ட கோமணம், பழனியப்பன் நாங்கள் போட்ட கோமணம், வாத்து ஆனந்த் நாங்கள் கழட்டி போட்ட கோமணம், மகேந்திரன் உசிலம்பட்டி மகேந்திரன் நாங்கள் கழட்டி போட்ட கோமணம் என்று சொல்லுகிறாரு. திருச்சியில் ஒரு 200 கோமணம் அதிமுகவுக்கு போக போகுது. அவருடைய கூற்றுப்படி, நான் சொல்லலை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு உழைத்தவர்கள் நிறைய பேர், ஏமாந்தவர்கள் அதிகம். அந்த வகையில் பார்க்கிற பொழுது மன்னார்குடி வகைரா தொடர்ந்து இப்படி ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் பணத்தை எடுத்து தலைக்கு ஒரு 50 கோடி 20 கோடி அடிச்சு விட்டு கட்சியை நேரம் கைப்பற்றி இருக்கணுமா வேண்டாமா? அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய பிடியில் அம்மையார் sasikala நிலை ஏதோ இருக்கிறது. இந்த இருவர்களுக்குள் ஏதோ ரகசியம் இருக்கிறது. அதை தாண்டி மூவர்களுக்குள் ரகசியம் இருக்கிறது. அதை தாண்டி நால்வர்களுக்குள் ஒரு ரகசியம் இருக்கிறது. அது யார் நால்வர்? அம்மையார் sasikala, ஓபிஎஸ், டிடிவி, இளவரசி. இவர்களுக்குள்ள ஏதோ ரகசியம் இருக்கிறது. அதனால் ரகசியமாக ஏதோ பெட்டி கைமாற போகிறது. அதனால தான் பணம் ஒன்றே போதும், பதவி தேவையில்லை, கட்சி தேவையில்லை என்று அம்மையார் sasikala அவர்கள் இருக்கிறாரோ என்ற ஐயப்பாடு இருக்கிறது. சரி, நான் இப்படி விமர்சனத்தை கடுமையாக வைக்கிறேன். அப்படி எதுவுமே இல்லைன்னா என்ன, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் sasikala ஆக முடியுமா? அதுக்குண்டான வேலைகளை தன்னிச்சையாக துணிச்சலாக ஒரு பெரிய பேரெழுச்சியாக ஒரு 4 கூட்டம் போட சொல்லுங்க பார்ப்போம். 5 பைசா கையை விட்டு காசு எடுத்து செலவு பண்ணணும். அவங்க வகையறாலாம் இலவசமாக சும்மா வேலை பார்க்கறதுக்கு தான் ஆள் தேடுவாங்க. அப்போ நாங்களாம் என்ன தெருவில் பெத்து போட்டிருக்கோமா? எங்கள் ஐயப்பன் உங்களுக்காக வேண்டி குரல் கொடுப்போம், உங்களை சுட்டி காட்டுவோம், உங்கள் நிறைய குறைகள் எல்லாத்தையும் சுட்டி காட்டுவோம். ஆனால் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டதில் யாரு சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படணும். அது அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், வேலுமணியாக இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், தங்கமணியாக இருக்கட்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வேறு ஒருவர் மாறணும். edappadi palanisamy தண்டிக்கப்பட வேண்டும். பாஜக காப்பாற்றுகிறது, திமுக காப்பாற்றுகிறது. இறைவன் மேல இருக்கக்கூடிய இறைவன் நிச்சயமாக அதற்குண்டான தண்டனையை நிச்சயம் கொடுப்பார்.
அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அம்மையார் sasikala அவர்கள் தன்னெழுச்சியாக ஒரு கூட்டத்தை கூட்டி தான் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் என்று ஏன் ஒரு தொண்டர்களையோ பொது ஜன மக்களிடத்தில் போய் ஏன் பேச முடியவில்லை? அப்ப இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று எண்ணமா? அல்லது நமக்கு வந்து பணம் கிடைச்சா போதும், நம்ம சொந்தக்காரவங்கெல்லாம் அந்த ஒரு 50,000 கோடி பணத்தை எங்களுக்கு பிரித்து கொடுங்கன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி கதையா இருக்கா? எது நடந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். கொடநாடு வழக்கிலே கொலை கொள்ளை குற்றவாளிகள் நிச்சயமாக மாட்டுவது உறுதி. நிச்சயம் அது நடக்கும். இந்த உலகம் அதை பார்க்கும். நன்றி, வணக்கம்.